தண்ணியில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ் வாட்டரில் ஆக்சிஜன் கம்மியாக தான் இருக்கும். மீன் வந்து தண்ணிக்குள்ளே தான் மூச்சே விடும். அந்த இடத்துல உள்ள ஆக்சிஜன் இல்லைன்னா மீனால சர்வே ஆக முடியாது. சில மீன் வந்து மேலே வந்து எடுத்துக்கும். அதில் ஒரு நாலு டைப் மட்டும்தான் இருக்கும். கோரா எடுத்துக்கும், ஃபைட்டர்னு ஒரு மீன் பீட்டான்னுவாங்க, அதை எடுத்துக்கும். அது இல்லாமல் மாலிஸு, கப்பீஸ், அப்புறம் ஷார்க், இந்த அஞ்சு டைப் மட்டும் தான் மேலே வந்து எடுக்கும் மோஸ்ட்டாக. இந்த மாதிரி மற்ற மீனுங்க மோஸ்ட்டாக வந்து Motor வச்சு தான் ஆகணும். எல்லா மீனுக்கும் நீங்கள் Motor மஸ்ட்டாக வைக்கணும். இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்குன்னு இல்லைண்ணா, எல்லா ஃபிஷ்ஷுக்கும் ஒரு ஒரு பர்பஸ்க்காக போடுற மாதிரி வரும். இங்கே அக்ரெசிவ்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஃபிஷ்ஷுங்கெலாம் நீங்கள் ஐடன் கொடுக்கணும். ஒரு ஃபிஷ் துரத்தும் போது இன்னொரு ஃபிஷ் போய் ஒளிஞ்சிக்கும். அதுக்கான ஒரு ஐடன் பிளேஸ் கொடுத்தா தான் அது கொஞ்சம் அங்கே சர்வே ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்னொரு மீன் இந்த பிளான்டட் டேங்க்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிளான்டட் அதுங்களை வந்து நீங்கள் எந்த மீனோட போட்டாலும் சர்வே ஆகிடும் மோஸ்ட்டாக. பிளான்டட் டேங்க் எப்பயும் நல்லது தான். ஆனால் உங்களால் அதில் பெரிய மீன்லாம் வளர்க்க முடியாது. அதுக்குன்னு தனியாக ஃபிஷஸ் இருக்குது. அந்த ஃபிஷஸ் மட்டும் தான் நீங்கள் அதில் போட்டு வளர்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஈஸி மெயின்டெனன்ஸ். உங்களுக்கு ஃபில்டர் சிஸ்டமும் ஒரு அடி செட் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். தண்ணி மட்டும் நீங்கள் இறக்கி ஏற்றினாலே போதும், உங்களுக்கு அந்தளவுக்கு வேல்யூ இருக்காது. மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. உள்ளே பார்க்கும்போது உள்ளே ஃபுல்லாக லைவ் பிளான்ஸ் செட்டப். நீங்கள் ஸ்கேப்பிங் எப்படி சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்குற மாதிரி.